Tamil பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. இது மேல்மருவத்தூர் அருகில் அமைஞ்சிருக்குதுங்க. மேல்மருவத்தூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் உட்புறமாக வருதுங்க. வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. ஒரு ஃபார்ம் லேண்ட் அமைப்பு இருக்குது. இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு இது பொருத்தமான இருக்கும் இடமா இருக்கும். நம்ம சைட்டுக்கு அருகாமையில் கிராமங்கள்லாம் ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. இது வந்து ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை உங்களுக்கு நாற்பதாயிரம் ஓனர் சொல்கிறாரு. விலை விவரங்களை குறைச்சி பேசணும், இல்லை ஓனர் ரேட்டு பேசணும்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசலாம். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடு விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இது வந்து நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜுங்க. இந்த சைட் வந்து அந்த வேப்ப மரம் இருக்குது பாருங்கள், அதுலேருந்து லாஸ்ட் எண்டு பண்ணிங்கன்னா அந்த பனை மரம் இருக்குது பாருங்கள், அதை தாண்டி தான் ஃப்ரண்டேஜ் வருது. இது தார் சாலை ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் சாலையில் ரோடில் தான் அமைஞ்சிருக்குது. நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ். ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து நாற்பதாயிரரூபா சொல்கிறாருங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இங்கே பாருங்கள், இது முப்பது அடி ரோடு தாங்க. இது ஜல்லி ரோடு. பஞ்சாயத்தில் பொது வழிப்பாதை ரெக்கார்டில் வழித்தடம் இருக்குதுங்க. நம்ம வந்தவாசி மேல்மருவத்தூர் வந்தவாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டே கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. பைபாஸ்லேருந்து தரமான சைட்டு, நூற்றி ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ், ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.